அக்னௌ திஷ்டதி விப்ராணாம் ஹிருதி திஷ்டதி யோகினாம் பிரதிமாசு அப்பிரபுத்தானாம் சர்வத்திர சமதர்ஷினாம். இந்த புராண ஸ்லோகம் நாமெல்லாம் எந்தெந்த இடங்களிலே பகவான் நாராயணனை காணலாம் என்று தெரிவிக்கிறது. நாம் மக்கள் அனைவரும் ஒரே மாதிரி இருப்பது கிடையாது. நமக்குள் எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன. அடியேன் பணத்தாலோ அழகாலோ படிப்பாலோ அந்த ஏற்றத்தாழ்வுகளை பற்றி பேசவில்லை. அதற்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. பிறந்த பிறகு எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த ஊரில் பிறந்திருந்தாலும் சரி, என்ன உடல் வலிமை, அழகு, பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, அதை கொண்டு நாம் ஒருவரை மதிப்பிடவே கூடாது. பின்பு எதை விட்டு எதை வைத்து மதிப்பிடலாம் என்றால், அவருக்கு உலக விஷயங்களில் எவ்வளவு பற்றின்மை இருக்கிறது, வைராக்கியம் இருக்கிறது, பகவானை பற்றின ஞானம் எவ்வளவு வளர்ந்திருக்கிறது, அந்த பெருமானிடத்திலே பக்தி, அன்பு, காதல் இருக்கிறதா இல்லையா, அவனுக்கு தொண்டு செய்வதில் ஈடுபாடு இருக்கிறதா இல்லையா, மற்ற ஜீவராசிகள் அனைவரையும் தமக்கு சமமாக நினைத்து யாரையும் துன்புறுத்தாமல் இருக்கிறாரா, இவைதான் ஒரு பக்தனுக்கான அளவுகோல்கள். ஆனால் இந்த அளவுகோலை வைத்து பார்த்தாலும் நமக்குள் எத்தனையோ வேறுபாடுகள் இருக்கலாம். முன்காலத்தில் வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் முதலான உயர்ந்த ரிஷிகள் எல்லாரும் இருந்தார்கள். அதே போல ஜனகன் முதலான பல அரசர்கள் கர்மங்கள், யாகம், ஹோமம் முதலானவற்றை செய்வதில் மிகுந்த ஈடுபாடு உடையவர்களாக இருந்தார்கள். வேறு சிலர் ஜடபரதர் போன்ற மகாத்மாக்கள், ரிஷிகளெல்லாம் பகவானை நன்கு உணர்ந்து இந்த ஆத்மாவை பற்றின உண்மையை உணர்ந்து சமதரிசிகளாக அனைவரையும் சமமாக பார்ப்பவர்களாக இருந்தார்கள். இப்படி ஒவ்வொரு விதமான மனிதனும் பகவானை ஒவ்வொரு இடத்திலே காணலாமாம். அக்னௌ திஷ்டதி விப்ராணாம். யார் ஒருவர் நிறைய வைதிக காரியங்கள், யாகம், ஹோமம் முதலானவற்றை செய்கிறாரோ அவருக்கு அந்த அக்னி நெருப்பு இருக்கிறதே, அந்த நெருப்பு வடிவத்திலேயே பகவான் காட்சி அளிப்பாராம்.
ஹிருதி திஷ்டதி யோகினாம், துருவன், பிரஹ்லாதன் போன்ற உயர்ந்த யோகிகள், தியான மார்க்கத்தாலே பகவானை பற்றினவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு வெளியே எங்குமே தேட வேண்டாம், தங்கள் மனதுக்குள்ளேயே பகவான் காட்சி அளிப்பாராம். சர்வத்திர சமதரிசினாம், யாரொருவர் அனைவரையும் சமமாக பார்க்க கற்றுக்கொண்டு விட்டாரோ, அந்த உண்மையை உணர்ந்து விட்டாரோ, அவருக்கு எல்லா இடங்களிலும் பகவான் காட்சி அளிப்பாராம். பிரகலாதன் என்ன சொன்னார்? எங்குமுளன் கண்ணன், எந்த தூணுக்குள்ளும் துரும்புக்குள்ளும் ஹிரண்யகசிபுவுக்குள்ளும் பிரகலாதனுக்குள்ளும் தேவர்களுக்குள்ளும் அசுரர்களுக்குள்ளும் அனைத்திலும் ஒரே நாராயணன் தான் இருக்கிறார் என்று பிரகலாதன் கண்டார் அல்லவா? அப்ப யாரையுமே விரோதியாக பார்க்கவில்லை, அனைவருக்குள்ளும் பரமாத்மா இருப்பதை கண்டார். அப்ப ஞானிகளுக்கு ஒரு விதம், யோகிகளுக்கு ஒரு விதம், அதே போல கர்மங்களை செய்பவர்களுக்கு ஒரு விதம். சாமி, என்னை போன்றவர்கள் எங்கு காண்பது? எனக்கு ஞானமும் அதிகமாக கிடையாது, யோக மார்க்கமெல்லாமும் பண்ண தெரியாது, நிறைய வைதிக கர்மங்களையும் செய்வதில்லை, நான் எங்கு பகவானை காணலாம் என்றால் அதற்கு விடைதான் சொல்லப்படுகிறது. பிரதிமாசு அப்பிரபுத்தானாம், இந்த எந்த பெருமைகளும் இல்லாமல் இப்போதுதான் ஆன்மீகத்தில் முதல் படி எடுத்து வைத்திருக்கிறேன், இனிதான் பகவானை பற்றி மேன்மேலும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்காகத்தான் பிரதிமா, பிரதிமானா விக்கிரகம், அர்ச்சாவதாரம் என்று பெயர். பகவான் அர்ச்சாவதாரமாக இருப்பது யாரோ வசிஷ்டர், வாமதேவர், பிரகலாதன் முதலானவர்களுக்காக அல்ல, நம்மை போன்ற சாதாரண பாமர மனிதர்களுக்காக என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஞானம் உயர்ந்து விட்டால் அர்ச்சாவதாரம் வேண்டாமான்னு கேட்டால் அப்படி இந்த ஸ்லோகம் சொல்லவில்லை. பாமரர்களுக்காகவும் அர்ச்சாவதாரம்னு சொல்லப்படுகிறது. பாமரர்களுக்கு வேற வழியே கிடையாது, சாதாரண மக்கள் அர்ச்சையைத்தான் சேவித்தாக வேண்டும். ஞானம் வளர்ந்து இப்ப ஜனகன் இருக்கார், பிரகலாதன் இருக்கார், துருவன் இருக்கிறார்னால் அவர்களும் அர்ச்சாவதாரங்களை வழிபட்டிருக்கிறார்கள், அவர்களும் ஒரு விக்கிரகத்துக்கு பூஜை செய்திருக்கிறார்கள். அப்ப தனித்தனியா ஒருத்தர் நெருப்புல பார்க்கலாம், ஒருத்தர் ஹிருதயத்துல பார்க்கலாம், ஆனால் அனைவருக்குமாக இருப்பது இந்த விக்கிரக வடிவத்தில் இருக்கும் அர்ச்சாமூர்த்தி தான். அதுதான் இந்த திவ்ய தேசங்களுக்கு அதில் இருக்கும் பெருமானுக்கு ஏற்றம். பெருமாளுக்கு ஏற்றம்னு சொல்லுவதை விட அவர் இருக்கக்கூடிய திவ்ய தேசங்கள் இருக்கின்றனவே, அந்த தேசத்துக்கே ஏற்றம்னு சொல்லுவார்கள். இன்றைக்கு நாம் எத்தனையோ இடங்களுக்கு போகிறோம், பகவானை சேவிக்கலாம், சேவிக்காமல் போகலாம். அந்த ஊரை மிதித்ததற்கே புண்ணியம் உண்டு, பகவானுடைய திருத்தலத்தில் வாழ்ந்ததற்கே புண்ணியம் உண்டு, அதற்கே நாம் முக்தியை அடை அடைந்து விடலாம். ஊரிலேன் காணி இல்லைன்னு தொண்டடிப்புடியாழ்வார் பாடுகிறார். ஏதான ஒரு திவ்ய தேசத்திலே வாழும் பாக்கியம் பெற்றிருந்தால் கூட நான் நற்கதி அடைந்திருப்பேன், அந்த பாக்கியம் கூட எனக்கு இல்லை என்று தொண்டடிப்புடியாழ்வார் கவலையோடு வருத்தப்பட்டு பாடுகிறார். அப்ப அதுவே எவ்வளவு பெருமைன்னு தெரிந்து கொள்ளுகிறோம். அப்ப பகவான் திருமாலினுடைய பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும். எதன் மூலம்? அவர் வசிக்கக்கூடிய க்ஷேத்திரங்கள் எவை, திவ்ய தேசங்கள் எவை, அதனுடைய பெருமை என்னன்னு பார்த்து அதன் மூலம் திருமால் பெருமையை தெரிந்து கொள்ளப் போகிறோம். சரி, திவ்ய தேசம்னா என்ன?
திவ்ய கஷேத்திரம் திருப்பதின்னு சொல்லுகிறீரே, திவ்ய தேசம் என்றால் என்ன என்று கேட்டால் ஆழ்வார்களாலே பாடப்பட்ட திருத்தலங்கள்னு பார்த்தோம். பகவானுக்கு பெருமை உண்டு, ஆனா பக்தனால் வணங்கப்பட்ட பெருமானுக்கு இன்னும் ஏற்றம் உண்டுன்னு சொல்லுகிறார்கள். இது வேடிக்கையா இல்லை? பொதுவா ஒரு ராஜா இருக்காருன்னு வச்சுங்களேன், ராஜாவுக்கு இயற்கையாகவே பெருமை அதிகமா இருக்கும். அவருக்கு கூட நாலு சேவகர்கள் பணியாட்கள் இருந்தா அவர்களெல்லாம் சுமாரான பெருமை உடையவர்கள், ராஜா அளவுக்கு பெருமை இருக்காது. என்னைக்கான ஒரு இடத்துல ஒரு சேவகன் தன்னை அறிமுகப்படுத்திக்கணும்னா என்ன சொல்லுவார்? நான் இந்த ராஜாவுக்கு சேவகன், இந்த ராஜாவுக்கு மந்திரி அப்படின்னு நம்மை அறிமுகப்படுத்திக் கொள்வோம். ஏன்னா ராஜா உயர்ந்தவர், அந்த ராஜாவுக்கு கீழே நான் வேலை பார்க்கிறேன், அதனால நான் உயர்ந்தவன் என்று அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிறோமோ இல்லையோ. இங்க பாருங்க, நேர் மாறா இருக்கு. ஆழ்வார் பக்தர், அந்த ஆழ்வாரால் பாடப்பட்டபடியா படியாலே திருமாலுக்கு ஏற்றமா? சுவாமி, திருமாலை பாடினபடியால் ஆழ்வாருக்கு ஏற்றமான்னு கேட்டா கிடையாது. ஆழ்வாரால் பாடப்பட்டபடியாலே திருமாலுக்கு ஏற்றம் என்றுதான் சொல்லப்படுகிறது. அது எப்படினால் அந்த பக்தர்கள் அவ்வளவு பெரியவர்கள். நம்மாழ்வாரும் குலசேகர ஆழ்வாரும் பெரியாழ்வாரும் தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் எவ்வளவு உயர்ந்தவர்கள் என்றால், பகவான் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நான் நம்மாழ்வாராலே பாடப்பட்டவன், நான் திருமங்கையாழ்வாராலே பாடப்பட்டவன் என்று அறிமுகப்படுத்திக் கொள்வாராம். அப்ப திவ்ய தேசம் என்று சொன்னால் ஆழ்வார்களால் பாடப்பட்ட திருத்தலங்கள்னு பொருள். அந்த திவ்ய தேசங்களை நாம் எப்படி பிரித்து கொள்ளலாம்? எந்த ஒரு ஆராய்ச்சி எந்த ஒரு முயற்சியிலும் ஈடுபடும் போது எப்படி நம்முடைய முயற்சி இருக்க போகிறது, என்னென்ன பார்க்க போகிறோம்னு தெரிந்து கொள்ள வேண்டுமோ இல்லையோ. திடீர்னு நூத்தி எட்டு திருத்தலங்கள் பாரதம் முழுவதும் இருக்கின்றனன்னு சொன்னால் சும்மா எங்க இருக்கு, எத்தனை இருக்கு, எப்படி பார்க்க போகிறோம், எந்த வரிசையில் பார்க்க போகிறோம், இதெல்லாம் உங்களுக்கு கேள்வி இருக்குமே. அதற்கான விடையைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த நூத்தி எட்டு திருப்பதிகளை, திவ்ய தேசங்களை பல பகுதிகளாக பல விதங்களாக கூறு பிரித்து சொல்லுகிறார்கள். அதுல முதல்ல பூகோளத்தை வச்சு பார்ப்போம். ஜாகிரபின்னு சொல்றோமோ இல்லையோ, எந்தெந்த இடத்தில் எத்தனை திவ்ய தேசங்கள் இருக்கின்றன என்று பார்த்தால் அதை நீங்க எளிமையாக நினைவில் கொள்வதற்காக ஒரு தமிழ் பாடல் சொல்லட்டுமா? ஈர் இருபதாம் சோழம், ஈர் ஒன்பதாம் பாண்டி, ஓர் பதிமூன்றாம் மலைநாடு, ஓரிரண்டாம் சீர் நடுநாடு, ஆரோடு ஈரெட்டு தொண்டை, அவ்வடநாடு ஆறிரண்டு, கூறு திருநாடு ஒன்றாக கொள் என்று ஒரு அழகான பாடல். மொத்தம் நூத்தி எட்டு திவ்யதேசங்கள் எங்கெங்கு எப்படி பிரிந்துள்ளன என்று இதிலே சொல்லப்படுகிறது. முதல்ல ஈர் இருபதாம் சோழம், சோழ நாடு இருக்கு பாருங்க. இந்த பக்கம் திருச்சிராப்பள்ளி ஸ்ரீரங்கத்திலிருந்து தொடங்கி அப்படியே கிழக்கு வரைக்கும், தஞ்சாவூர் எல்லாம் தாண்டி கிழக்கு சமுத்திரக்கரை வரைக்கும் போனோம்னா அதுதானே சோழ நாடுன்னு கொண்டாடப்படுகிறது. அந்த சோழ நாட்டு திருத்தலங்கள் ஈர் இருபது, அப்ப நாற்பதாச்சு. அதுதான் இருக்கிறதுலேயே பெரிய கொத்து.
அந்த தஞ்சாவூர் பக்கம் சோழ நாட்டுக்கு போனோம்னா நாற்பது திருத்தலங்களை சேவித்து விடலாம். ஈர் இருபதாம் சோழம். அதுக்கப்புறம் ஈர் ஒன்பதாம் பாண்டி. மதுரையிலிருந்து கீழே கன்னியாகுமரி வரைக்கும் இருப்பதெல்லாம் பாண்டிய நாடு என்று வழங்கப்படுகிறது. அந்த பாண்டிய நாட்டிலே பதினெட்டு, ஈர் ஒன்பதுனா பதினெட்டு, பாண்டிய நாட்டிலே பதினெட்டு திருத்தலங்கள் இருக்கின்றன. அங்கிருந்து அப்படியே மேற்கு போங்கோ, கேரளம் மலைநாடுன்னு சொல்லப்படுகிறது. அங்கு பதிமூன்று திவ்யதேசங்கள் இருக்கின்றன. சோழ நாடு நாற்பது, பாண்டிய நாடு பதினெட்டு. அப்படியே இந்த பக்கம் இடது பக்கம் மேற்கு பக்கம் வந்தோம்னால் பதிமூணு திவ்யதேசங்கள் மலை நாட்டிலே உள்ளன. அதுக்கு மேலே ஓர் இரண்டாம் சீர் நடுநாடு, நடுநாடு என்று ஒன்று வழங்கப்படுகிறது. அதுல ரெண்டே ரெண்டு திவ்யதேசங்கள், திருக்கோயிலூர்னு ஒன்று, திருவகீந்திரபுரம்னு ஒன்று. இந்த ரெண்டே ரெண்டு தான் நடுநாடுன்னு அழைக்கப்படுகிறது. அது என்ன நடு? எந்த இரண்டுக்கும் நடுன்னு கேள்வி வருமோ இல்லையோ. மேலே தமிழகத்தினுடைய வடக்கு பகுதிக்கு தொண்டை நாடுன்னு பெயர், நடு பகுதிக்கு சோழ நாடுன்னு பெயர், அதுக்கு கீழே பாண்டிய நாடு. இந்த சோழ நாட்டுக்கும் தொண்டை நாட்டுக்கும் நடுவுல இந்த ரெண்டு திவ்யதேசங்கள் இருக்கின்றன. அதுக்குத்தான் நடுநாடுன்னு பெயர். எந்த இரண்டுக்கும் நடுவென்றால் சோழ நாட்டுக்கும் தொண்டை நாட்டுக்கும் நடுவிலே இருக்கிறபடியால நடுநாடு ரெண்டு திவ்யதேசங்கள். ஆறோடு ஈரெட்டு தொண்டை, ஈரெட்டு பதினாறு, கூட ஒரு ஆறு சேர்த்துக்கோங்க, இருபத்தி ரெண்டு. தொண்டை நாட்டிலே இருக்கக்கூடிய திவ்யதேசங்கள் இருபத்தி ரெண்டு. தமிழகத்துல ஒரு நாற்பது மேலிருந்து வந்தோம்னா முதல்ல தொண்டை நாடு இருபத்தி ரெண்டு, அப்புறம் தெற்க வடநாடு ரெண்டு, கீழே சோழ நாடு நாற்பது, பாண்டிய நாடு பதினெட்டு, மேற்கு பக்கம் போனா மலைநாடு பதிமூணு. இதெல்லாம் இந்த தெற்கு பாரத பகுதியில் இருக்கிறது. அதுக்கு மேல வடநாடு என்று பன்னிரண்டு திவ்யதேசங்கள். அவ்வடநாடு ஆறு இரண்டு, ஆறு இரண்டுன்னா பன்னெண்டு திவ்யதேசங்கள். அது வடநாடு. வடநாடை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையா புரிஞ்சுக்கணும். எதிலிருந்து தொடங்குகிறது என்றால் திருவேங்கடத்திலிருந்து தொடங்கியே வடநாடு என்றுதான் கணக்கிடப்படுகிறது. திருவேங்கடம் நம்மளை பொறுத்த வரைக்கும் சுவாமி திருமலை இங்கே பக்கத்துல தானே இருக்குன்னு நமக்கு தோணும். ஆனா கணக்கிடும் போது தமிழகத்துக்கு வெளியில இருக்கிறபடியாலே அது வடநாடு என்பதிலே சேர்க்கப்பட்டுள்ளது. திருவேங்கடம் தொடங்கி மேல அகோபிலம், அயோத்தி, நைமிசாரண்யம், பதரீகாசிரமம், மதுரா, துவாரகை, இந்த ஸ்தலங்கள் எல்லாம் இருக்கின்றனவே அதெல்லாம் வடநாடு. சேர்த்தா நூத்தி ஏழு திவ்யதேசங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த வடநாடு என்பதற்குள்ளே பார்க்கடல் என்பதும் சேர்க்கப்பட்டுள்ளது. சுவாமி பார்க்கடல் என்பது அர்ச்சாவதாரமே கிடையாதேன்னு நீங்க கேட்கலாம். ஆனா ரெண்டு நிலைகள். பரவாசுதேவன் வைகுந்தத்தில் இருக்காரே, வைகுந்தம் என்பதும் பகவான் காட்சி அளிக்கக்கூடிய ஒரு இடம்தானே. திருப்பார்க்கடல் என்பதும் பகவான் காட்சி அளிக்கக்கூடிய ஒரு இடம்தானே. அந்த இரண்டும் கூட இந்த நூத்தி எட்டுக்குள்ளே சேர்க்கப்பட்டுள்ளன. அப்ப நூத்தி ஏழு இந்த பாரத இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவை. அதுல வடநாட்டுக்குள்ளே தான் திருப்பார்க்கடல் என்பதும் சேர்க்கப்பட்டுள்ளது. சேர்த்தா நூத்தி ஏழு இது வரைக்கும் வந்துடும். கடைசி ஒன்னே ஒன்று, கூறு திருநாடு ஒன்றாக கொள். திருநாடுன வைகுந்தம் பரமபதம் என்று பொருள். அது ஒன்னே ஒன்று. அப்ப மொத்தமா தமிழகத்திலே தொண்டநாடு முதல்ல இருபத்தி ரெண்டு, அதுக்கு கீழே நடுநாடு ரெண்டு, சோழ நாடு நாற்பது, பாண்டிய நாடு பதினெட்டு, மேற்கு மலைநாடு பதிமூணு, வடநாடு பன்னெண்டு, கடைசியாக திருநாடு ஒன்று. இதையெல்லாம் சேர்த்தால் நூத்தி எட்டு திருப்பதிகள், நூத்தி எட்டு திவ்யதேசங்கள். பூகோளம் வரைக்கு பார்த்தோம்னால் இப்படிதான் திவ்யதேசங்கள் பிரிந்து இருக்கின்றன. இதுல இன்னும் ஒன்று ரெண்டு பார்க்கலாமா? பூகோளம்னு பார்த்தாலே வடக்கு கிழக்கு தெற்கு இதெல்லாம் வருமோ இல்லையோ. அந்தந்த நூத்தி எட்டு திருத்தலங்களிலே எத்தனை பெருமான்கள் வடக்கு நோக்கி, ஒரு கோவில்னு போனோம்னால் பகவானுடைய திருமேனி சில இடங்கள்ல வடக்கு பார்த்திருப்பார், சில இடங்கள்ல தெற்கு பார்த்திருப்பார், சில இடங்கள்ல கிழக்கு பார்த்திருப்பார். எத்தனைன்னு பார்த்தால் வடக்கு நோக்கி திருமுக மண்டலத்தை உடைய பெருமான்கள் மூணு, நூத்தி எட்டுல மூணு பேர் தான் வடக்கு. தெற்கு நோக்கி ஏழு பேர், மேற்கு நோக்கி பத்தொன்பது பேர், கிழக்கு நோக்கி எழுபத்தி ஒன்பது திவ்யதேசங்கள். மெஜாரிட்டி இருப்பது கிழக்கு நோக்கின திருமுக மண்டலம் தான், எழுபத்தி ஒன்பது பேர். மற்ற திசைகளிலும் பகவான் எல்லாத்தையும் பார்க்கணுமோ இல்லையோ, அவர் இங்கிருந்து கொண்டு உலகம் முழுவதும் இருக்கும் மக்கள் அனைவரையும் கட்டாட்சிக்க வேண்டுமே. அதனால தான் நாலு திசைகளிலும், ஏதோ ஒரு திசையில மட்டுமே பார்த்துட்டு இருந்தா எல்லா பெருமாளும் கிழக்க பார்த்தா அப்ப மேற்கு இருக்கிறவாள் என்ன பாபம் செய்தவர்களான்னு, அப்படி ஒன்றும் கிடையாது. அப்ப எல்லா திசைகளில் இருக்கும் அனைவரையும் கட்டாட்சிப்பதற்காக நாலு திசைகளிலும் பகவான் பார்த்து கொண்டு காட்சி அளிக்கிறார். அதே போல இன்னும் பிரசித்தமா கிடந்த திருக்கோலம், அமர்ந்த திருக்கோலம், நின்ற திருக்கோலம்னு சொல்றோமே, சயன திருக்கோலத்துல இருபத்தி ஏழு திவ்யதேசங்கள்ல இருக்கார். அமர்ந்த திருக்கோலத்திலே இருபத்தி ஓரு திவ்யதேசங்களிலே இருக்கார். மிச்சம் இருக்கிற அறுபது திவ்யதேசங்களிலே நின்ற திருக்கோலத்தில் இருக்கிறார். ஒரு ஆறு திவ்யதேசங்கள்ல ரெண்டு மூணு உண்டு. ஒரு நின்ன பெருமாள், ஒரு உட்கார்ந்த பெருமாள், ஒரு படுத்துண்ட பெருமாள். இப்ப திருநீர்மலைன்னு சேவிக்கிறோமே, அதை போல சில திவ்யதேசங்களில் பல வடிவங்களிலும் காட்சி அளிக்கிறார். பொதுவாக பார்த்தால் இப்படித்தான் திவ்யதேசங்களை நாம் பிரித்து கொள்ளலாம். அந்த வரிசையிலே திவ்யதேசங்களை நாமும் பார்க்க துவங்க இருக்கிறோம். அடுத்தது இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், ஆழ்வார்கள் எப்படி இந்த திருத்தலங்களை பாடினார்கள் என்கிற விஷயத்தை பார்த்துவிட்டு ஒவ்வொரு திவ்யதேசமாக நாமும் அனுபவிக்க துவங்கலாம்.